திடீர்னு வந்தாங்க, வீடு காலி பண்ணுன்னு சொன்னாங்க. நாங்கள் எல்லாம் என்ன ஏதுன்னு கூட எழுதி எழுதி வாங்கிக்காம காலி பண்ணிட்டோம். பதினெட்டு மாதம் சொல்லி இருபத்தி நாலு மாதத்தில் தரேன்னு சொன்னாங்க. ஆறு வருஷம் ஆகிப்போச்சு. இப்போ
ரெண்டு வருஷம் சரி, அஞ்சு முடிஞ்சு ஆறாவது வருஷம். தோ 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 அழுகுற குழந்தைக்கு வாழை வைக்கிறாங்க பாரு. இந்தாம்மா சாப்பிடு சாப்பிடுன்றாங்க பாரு.
எல்லாம் ரெடியாக இருக்குது. கரண்ட் வந்துச்சு, தண்ணி வந்துச்சு, எல்லாம் உங்களுக்கு ஓகேவாயிடுச்சு. ஆனால் இந்த கட்சிக்காரங்களுக்கு மட்டும்தான் கொடுக்க மாட்டேன்றாங்க. ஏன் கொடுக்க மாட்டேன்னாங்க? எங்களுக்கு நாங்களாம் ஓட்டு போடலையா? இரநூறு வீட்டுக்காரர் இருக்கிறோம், நாங்கள் ஓட்டு போடலையா? எங்கள் ஓட்டை நீங்கள் வாங்கலையா?
இந்த மாதிரி எந்த ஆட்சியிலுமே நடந்தது கிடையாது. இது ரொம்ப கொடுமையாக இருக்குது. எங்கள் வீடு கொடுக்குறதுக்கே இவ்வளோ, எங்களுக்கு என்ன புதுசாக பிளாட்பாட்டில் இருந்தால் எங்களுக்கு வீடு கொடுக்குறீங்க? நல்லா இருந்த வீடை காலி பண்ண சொல்லிட்டு அதை உடச்சி நான் இது பண்ணி இப்போ மட்டும் வீடு எப்படி கட்டியிருக்காங்க போய் பாருங்க.
ரெண்டே வருஷத்துல கட்டி தரேன்னு சொன்னாங்க. அங்க இல்லைன்னா நாங்க காலியே பண்ணிருக்க மாட்டோம். நல்லா இருந்த வீட்டை விற்சாங்க. ஒரு கட்சிக்காரர் கூட இன்னார் வரைக்கும் வரல. ரெண்டு மணில இருந்து நாங்க போராட்டம் இல்லாத மட்டும் ஏன் வராங்க?
ஆபீஸ்ல கேட்டா என்ன சொல்லிட்டாங்க, நீங்க போங்க, போலீஸ்காரர்லாம் என்ன சொல்றாங்க?
வீட்டாண்ட ஏன் வராங்க?
ஓட்டு போட நாங்க வரலன்னா நீங்க வருவீங்களா? எங்களுக்கு சொல்லுங்க. வீட்டு வேலையை லீவு போட்டு நாங்க உட்காந்துக்கிறோம்.
ஐநூறு வீடு இருந்தது மொத்தம். ஐநூறு வீட்டில் முக்கால்வாசி பேர் செத்துட்டாங்க. நல்லா இருந்தவங்களாம் திடீர் திடீர்னு இந்த மன உளைச்சலாலே பாதி பேர் செத்துட்டாங்க சார்.
எவ்வளோ நாங்கள் கஷ்டப்படுறோம். எங்கள் வீட்டுக்காரர் இந்த வீட்டை பார்த்து பார்த்து இறந்துட்டார். இப்போதான் ஆகுது இறந்து. எவ்வளோ நாங்கள் கஷ்டப்படுறோம்.
ஆறு வருஷமாவா? எவ்வளோ பேர் இறந்துட்டாங்கப்பா. எவ்வளோ பேர் இந்த வீட்டாலேயே இந்த மண்ணை எடுத்து போய் கரைச்சி ஊத்துனாங்க. ஒரு அம்மாவுக்கு உயிர் போச்சு.
நீங்கள் காலி பண்ணிடும் போது நாங்கள் அமைதியாக காலி பண்ணோம். ஒரு எட்டாயிரம் கொடுத்து அமிச்சிங்க வெளியே. கலைஞர் பிறந்த நாள் கொடுக்குறேன்னு, மு க ஸ்டாலின் பிறந்த நாள் கொடுக்குறேன்னு, ஆமாம் இருபத்தஞ்சாந்தேதி தரேன்னு, இருபத்தொம்போதாந்தேதி தரேன்னு, கிட்டத்தட்ட பத்து பாஞ்சு வாட்டி சொல்லிட்டுப்பா தரேன் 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 தரேன்னு.
சொல்லியிருக்காங்க அப்பெல்லாம். இந்த வீடை புதுப்பிச்சதுக்கு ஒரு பெர்மனண்ட் அமௌண்ட்டாக ஒன்றரை லட்சம் ரூபாய் ஒவ்வொரு குடும்பத்துக்கும் வந்து வாங்கியிருக்காங்க. அப்படியெல்லாம் வந்து வாங்கியும் இப்போ வரைக்கும் வீடை வந்து திறக்காமே வந்து இருக்காங்க.
போன வாரம் கூட திருப்பி வந்து நீங்கள் எல்லாரும் பணம் கட்டிடுங்க, பணம் கட்டினவங்களுக்கு கண்டிப்பாக உண்டு, பணம் கட்டாதவங்களுக்கு இல்லைன்னு சொன்னாங்க. தாலி சரடை எடுத்து போய் விற்றுட்டு நான் கொண்டு போய் ஒன்றரை லட்சம் கட்டிட்டு வந்திருக்கிறேன் போன சனிக்கிழமை தான். இப்போ என்னால் வாடகையும் கொடுக்க முடியல. வாடகை இருந்த கூட காலி பண்ணுன்றாங்க.
முப்பதாம் தேதி விட்றோம் நாங்கள். பணத்தை உடனே கட்டுங்க. நான் எங்கே எங்கே கடன் வாங்கி நகையை வச்சு ஏதோ கஷ்டப்பட்டு கட்டிட்டோம். பணத்தையும் கட்டிட்டோம். இன்னும் வீடு விடல.
இந்த ஒருத்தர் சொல்கிறாரு, போய் நின்னுங்களா ஸ்ட்ரைக்கு பண்ணாங்கன்னா அவங்களெல்லாம் பிடிச்சி ஜெயிலில் போடுங்கன்னாக்கா இது என்ன அர்த்தம்? ஒரு எம்எல்ஏ ஒரு கவுன்சிலர் பேசுகிற பேச்சே இது. போன பொங்கலுக்கு வந்தார் சுப்பிரமணியன். இந்த இந்த வயசான பாட்டியெல்லாம் கேட்டாங்க, உங்களுக்கு இந்த வருஷம் பொங்கல் கொடுத்துறோம்மா, நீங்கள் எல்லாம் போய் பொங்கல் அம்மாக்கு தான் இன்னமும் பொங்க வச்சுங்கிறோம்.
வணக்கம், இது second floor Tamil. சென்னையில் இருக்கக்கூடிய வெஸ்ட் மாம்பலத்தில் இருக்கக்கூடிய ஒரு பகுதியில் கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி பத்தொம்போதாம் ஆண்டு ஒரு ஹவுசிங் போர்டு வந்து குடியிருப்பு பகுதியில் இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்களே, இந்த ஹவுசிங் போர்டு குடியிருப்பு பகுதி தான். இந்த பில்டிங்லாம் அப்போ வந்து பழசாக வந்து இருந்துச்சு. அப்போது இங்கே வாழ்ந்துக்கிட்டு இருக்கக்கூடிய கிட்டத்தட்ட ஐநூறு குடும்பங்கள் கிட்ட இப்போ இருக்கக்கூடிய கரண்ட் கவர்மெண்ட் வந்து என்ன வந்து சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நாங்கள் அவங்களோட வீடெல்லாம் புதுப்பிச்சு வந்து தரோம், இப்போ இந்த இடத்த வந்து காலி பண்ணுங்கள், நாங்கள் இந்த வீட்டெல்லாம் உங்களுக்கு வந்து புதுப்பிச்சு கட்டி வந்து தரோம் அப்படின்னு வந்து சொல்லிட்டு ஒரு குடும்பத்துக்கு எண்பதாயிரம் ரூபாய் மதிப்பு அப்படின்ற அடிப்படையில் எல்லாருக்குமே வந்து கொடுத்து நாங்கள் உங்களுக்கு கிட்டத்தட்ட குறைஞ்சபட்சம் பதினெட்டு மாதத்தில் புதுசாக வந்து இந்த வீடெல்லாம் புதுப்பிச்சு புதுசாக இன்னொரு ஹவுசிங் போர்டு பிளாக்ஸே கட்டி கொடுத்துட்றோம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க இப்போ இருக்கக்கூடிய கரண்ட் கவர்மெண்ட். ஆனால் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதும் வந்து ஆச்சு, அதுக்கப்புறம் லாக்டவுன் வந்து ஆச்சு, லாக்டவுனும் ரெண்டு லாக்டவுன் வந்து முடிஞ்சு போச்சு. கிட்டத்தட்ட ஆறு வருட காலம் நிறைவடைஞ்சிருச்சு கவர்மெண்ட் அப்படி சொல்லி. ஆனால் இப்போ வரைக்கும் இந்த மக்களுக்கு இந்த வீடை கட்டி கொடுத்து அலாட் பண்ணவே இல்லை இந்த கரண்ட் டிஎம்கே கவர்மெண்ட். ஆக்சுவலாக வீடோட கட்டி முடிக்கிற பணியெல்லாம் வந்து இந்த மாதம் ஜனவரிக்கிட்டே வந்து முடிஞ்சிருச்சான், மொத்தமாக வந்து முடிஞ்சிருச்சான். மற்ற சின்ன சின்ன வயரிங் ஒர்க்கு தான் வந்து பேலன்ஸ். பட் கவர்மெண்ட் கிட்ட இந்த ஐநூறு குடும்பத்தை சேர்ந்த மக்களுமே போய் வந்து கேட்குறப்பெல்லாம் கலைஞர் அவர்களோட பிறந்த நாளைக்கு நாங்கள் வந்து திறந்துடுறோம், ஸ்டாலின் அவர்களோட பிறந்த நாளைக்கு நாங்கள் வந்து திறந்துடுறோம் அப்படின்ட்டு சொல்லி சொல்லியே கிட்டத்தட்ட ஒரு வருஷ காலம் அகைன் வந்து முடிஞ்சிருச்சு. அமைச்சர் மா சுப்பிரமணியம் போன வருஷம் டிசம்பர் வந்து வந்தப்ப உங்களுக்கு இந்த வருஷம் பொங்கல் அப்போ இந்த வீட்டெல்லாம் நாங்கள் திறந்து வந்து கொடுத்துருவோமா அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு. அடுத்த பொங்கலே வந்து நெருங்க வந்து போகுது. பட் ஸ்டில் இந்த ஐநூறு குடும்பங்களுக்கும் இந்த மக்கள் அவங்களோட வீடு தான் இது. சொல்லப்போனால் இந்த வீடை புதுப்பிச்சதுக்கு ஒரு பெர்மனன்ட் அமௌண்ட்டாக ஒன்றரை லட்சம் ரூபாய் ஒவ்வொரு குடும்பத்துக்கும் வந்து வாங்கியிருக்காங்க. அப்படியெல்லாம் வந்து வாங்கியும் இப்போ வரைக்கும் வீடை வந்து திறக்காமே வந்து இருக்காங்க. இதனால கோபமடைஞ்ச இந்த ஐநூறு குடும்பங்களுமே இன்னைக்கு இந்த ஹவுசிங் போர்டு முன்னாடி தர்ணா போராட்டத்தில் வந்து ஈடுபட்டிருக்காங்க. அந்த மக்கள்கிட்டே போய் இப்போ வந்து கேட்கலாம்.
திடீர்னு வந்தாங்க, வீடு காலி பண்ணுன்னு சொன்னாங்க. நாங்கள் எல்லாம் என்ன ஏதுன்னு கூட எழுதி எழுதி வாங்கிக்காம காலி பண்ணிட்டோம். பதினெட்டு மாதம் சொல்லி இருபத்தி நாலு மாதத்தில் தரேன்னு சொன்னாங்க. ஆறு வருஷம் ஆகிப்போச்சு. இப்போ இந்த ஒரு வருஷமாக இந்த முப்பதாம் தேதி தரேன், திருப்பி பாஞ்சாம் தேதி தரேன், இருபதாம் தேதி தரேன், மூணாம் தேதி தரேன், இப்படியே தான் சொல்லின்னுக்கிறாங்க. இன்னும் எங்களுக்கு கொடுத்த பாடில்லை. போன வாரம் கூட திருப்பி வந்து நீங்கள் எல்லாரும் பணம் கட்டிடுங்க, பணம் கட்டினவங்களுக்கு கண்டிப்பாக உண்டு, பணம் கட்டாதவங்களுக்கு இல்லைன்னு சொன்னாங்க. தாலி சரடை எடுத்து போய் விற்றுட்டு நான் கொண்டு போய் ஒன்றரை லட்சம் கட்டிட்டு வந்திருக்கிறேன் போன சனிக்கிழமை தான். இப்போ என்னால் வாடகையும் கொடுக்க முடியல. வாடகை இருந்த கூட காலி பண்ணுன்றாங்க. நாங்கள் எந்த இடத்துக்கு போகிறதுனா முண்டச்சி சார், நாங்கள் என்ன செய்ய முடியும்? எங்களுக்கு யாரும் இல்லை, நாங்கள் அனாதையாக கிடக்குறோம். வாடகை உணவு எங்களால் இங்கே தொண்ணூற்றி ஆறு வீட்டுக்காரங்க, நாங்கள் தொண்ணூற்றி ஆறு வீட்டில் இருந்த ஒரு இடத்துல எல்லாரும் சுத்தமாக காலி ஆகிட்டாங்க. ஐநூறு ஐநூறு வீடு இருந்தது மொத்தம். நாங்கள் மொத்தம் இங்கே கும்பலாக இருந்தவங்க சொல்கிற வீடு ஐநூறு வீட்டில் முக்கால்வாசி பேர் செத்துட்டாங்க. நல்லா இருந்தவங்களாம் திடீர் திடீர்னு இந்த மன உளைச்சலாலே பாதி பேர் செத்துட்டாங்க சார். யாரும் கிடையாது. இப்போ பாதி பேர் கூடு விட்டாங்கன்னா இரநூறு பேர் வருவாங்களா முந்நூறு பேர் வருவாங்களான்னு தெரியாமல் இருக்குது. நாங்கள் அவ்வளோ பேர் இருந்தோம். ஒரு ஒரு வீட்டுலேயும் பத்து ஓட்டு கூட போட்டுருக்குறோங்க. பத்து ஓட்டுக்கு இப்போ ரெண்டு ஓட்டு விழுமான்னு தெரியாமல் நிலைமையில இருக்கிறோம். எங்களுக்கு தயவு செஞ்சு எங்களுக்கு இந்த வீட்டை கொஞ்சம் கொடுத்தா உங்களுக்கு நல்லா இருக்கும். எவ்வளோ இந்த மாதத்துலேயே கொடுக்கணும் இல்லை, எங்களுக்கு நாளைக்கே நீங்கள் சாவி கொடுத்து இப்போயே விட்டா கூட எங்களுக்கு போகிறோம் சார். அவ்வளோ கஷ்டத்தில் இருக்கும். ஒரு ஒரு வீட்லேயும் அவ்வளோ மன உளைச்சலில் இருக்கும் சார். எங்களால் முடியல, தாங்குற சக்தியே போயிடுச்சு. நாங்களாம் பாப்பா மூடு வேலை செஞ்சு கஷ்டப்பட்டு அந்த வீட்டை வாங்கினோம். இப்போ திருப்பி அந்த பாப்பா மூடை வேலை செய்யறதுக்கு கூட தெம்பு இல்லாமல் ஆக்கிட்டாங்க. நீங்கள் எங்களுக்கு தயவு செஞ்சு கொடுங்க சார், வீட்டை கொடுங்க, எங்கள் வீட்டை எங்களுக்கு கொடுங்க. வீடு வேறு இதில் பட்டா ரிஜிஸ்ட்ரேஷன் வேறு பண்ணுன்னு சொல்லி பட்டா ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணி வச்சுருக்கோம் சார். நாங்களாம் ஸ்லம்பாடு வீடுன்னு கொடுத்துட்டு பட்டா ரிஜிஸ்ட்ரேஷன் கட்டி வாங்கி வச்சுருக்கோம். நாங்கள் எங்கள் எங்கள் பேருங்களே ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணியிருக்கோம். அப்படி இருக்கிற கூட இன்னும் பத்து வருஷம் வந்திருக்கோம். அந்த வீட்டை வந்து இடித்து தள்ளிட்டீங்க. இடித்து தள்ளிட்டு திருப்பி ஒன்றரை லட்சம் கட்டுன்றீங்க. நாங்கள் அந்த ஒன்றரை லட்சத்துக்கு நாங்கள் எப்படி சார் ஒன்றரை லட்சம்னா ஆஃபீஸ் வேலை செய்கிறவங்களுக்கு, இருக்கிறவங்களுக்கு, வேலை இருக்கிறவங்களுக்கு பரவாயில்ல. நாங்கள் தனா கூலிக்காரங்க, ரோடு மேலே வச்சு பிச்சை எடுக்கிறவங்கள கூட கேவலமாக இருக்கும். அவங்க கூட நல்லா சம்பாதிக்கிறாங்க சார். நாங்கள் எதை வச்சு கொடுக்குறது உங்களுக்கு? எங்களுக்கு கொடுத்த பணத்துக்கு எங்களுக்கு ஊட்ட விட்டுங்க, அவ்வளோதான்.
இமீடியட்டாக பணம் வந்து கட்டுங்க, உங்களுக்கு வீடு
ஆமாம், வீடு உண்டு. இப்போ போன வாரம் சொன்னதுனால தான் சார் இந்த வாரம் நாங்கள் பணம் கட்டியோம். இந்த வாரம் நாங்கள் வீடு வந்து பாருங்க, பன்னெண்டாம் தேதி வெள்ளிக்கிழமை நாலு மணிக்கு வீடு கொடுக்குறேன்னு சொன்னாங்க. உடனே சரி இந்த மாதிரி சொல்லும் போது நம்ம பணம் கட்டலைன்னா கொடுக்காத போயிட்டு பாருங்கன்னு நான் கொண்டு போய் உடனே போன சனிக்கிழமை தான் சார் கட்டிட்டு வரேன். வேணும்னா அந்த பில்லை கூட போய் பாருங்க சார். ஆமாம், இன்னைக்கு வந்து தரமாட்டேன்னு சொல்கிறாங்க.
ஆனால் இன்னைக்கு தர
தரமாட்டேன்னா நாங்கள் போக மாட்டோம் சார்.
காலையில் கண்ணகி நகர் வந்து அடையார்லேருந்து அடையார்லேருந்து அசோக் பிள்ளை அசோக் பிள்ளை தந்தையார் எடுத்தாரு. மூணு பஸ்ஸு பிடிச்சின்னு வரேன்.
ஓ சரி சரி.
எனக்கு யாரும் ஒரு பத்து ரூபா கொடுத்துக்கு விதி இல்லை.
ம்
நான் நான் வாஷ் சாப்பிட்றேன். நான் எத்தனை நாளைக்கு வாடகை கொடுத்துன்னு இருக்க முடியும் சொல்லுங்க?
ம் ஆமாம்.
ஆ ரெண்டு வருஷம் தரேன், இந்த அஞ்சு முடிஞ்சு ஆறாவது வருஷம். தோ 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 அழுகுற குழந்தைக்கு வாழை வைக்கிறாங்க பாரு. இந்தாம்மா சாப்பிடு சாப்பிடுன்றாங்க பாரு. ஒன்று கொடுக்கணும், கொடு சொல்லணும். ரெண்டுத்துக்குமே இதில் இன்னைக்கு தரேன் நாங்கள் நாலரை மணிக்கு இன்னைக்கு.
ம் ஆ
ஆனால் அடுத்த வெள்ளிக்கிழமை போயிடுச்சு.
ம்
ஆ நாங்கள் இதை நம்பி தான் இருக்கிறோம். உடனே நாங்கள் என்ன என்ன பண்ணிட்டாங்கன்னா வீட்டை காலி பண்ணுங்க, வீட்டை நீங்கள் சொன்னீங்களா வீட்டை காலி பண்ணி போங்கன்றாங்க.
ம் ம் ம்
நான் எங்கேருந்து சாமான் தூக்கின்னு ஓடுறது? ஒரு பொம்பளை ஆ முடிச்சு பாட்டு பாட்டு சாப்பிட்றேன். எனக்கு யாரும் ஒரு பத்து ரூபா கொடுக்கல. என் உழைப்பு தான் நிற்கும். உழைப்பு போட்டு குழைச்சி கரண்ட் பில்லு கட்டிக்கணும், சாப்பிட்டுக்கணும், கொண்டுக்கிறேன்.
என்ன பண்ணுறதுப்பா? மூணாம் தேதியிலேருந்து தரேன் தரேன்னு ஏமாத்திட்டு வந்தா இப்போ இன்னைக்கு எவ்வளோ ஆசையாக வந்தோம் தெரியுமா? நாங்கள் பன்னெண்டாம் தேதி ஊர் தர்றாங்கன்னு. அப்போ எப்படி இப்போ என்னைக்கா தருவீங்க? எப்போ தருவீங்க?
ஆறு வருஷமா இந்த மாதிரி இழுத்து
ஆறு வருஷமாவா? எவ்வளோ பேர் இறந்துட்டாங்கப்பா, எவ்வளோ பேர் இந்த வீட்டாலேயே இந்த மண்ணை எடுத்து போய் கரைச்சி ஊற்றுனாங்க. ஒரு அம்மாவுக்கு உயிர் போச்சு தெரியுமா? ரொம்ப கஷ்டமாக்குது எங்களுக்கு.
எவ்வளோலாம் அந்த காலத்தில் கஷ்டப்பட்டு வாங்கணும். என்ன கொரோனா வந்துடுச்சு. அதுக்கப்புறம் எங்கள் வீட்டுக்கார் செத்தாரு, என் அப்பன் செத்தான், என் பொண்ணு செத்துது.
எவ்வளோ கஷ்டம்.
வீட்டு வாடகை கொடுக்க முடியல, சாப்பிட முடியல, ஆ எல்லாமே இவ்வளோ கஷ்டப்பட்டுக்கிட்டு ரோட்டில் தான் நாங்கள் வந்து உழைச்சி சாப்பிட்றோம். நாங்கள் என்ன ஆஃபீஸில் போய் கையெழுத்து போட்டா வந்து வாங்குகிறோம் காசு? ஆ நகை நட்டு எல்லாம் இருந்ததெல்லாம் வச்சு சாப்பிட்டுட்டோம். இங்கே எடுத்துகிட்டு வந்து ஹவுசிங் போர்டுக்கும் க கொடுத்துட்டோம். அது வட்டி ஏறிட்டுல ஒரு பக்கம். ஆம்பளைங்கெல்லாம் சம்பாதனை இல்லைப்பா எங்களுக்கு. பொம்பளைங்க ஓடினா தான் வீட்டை விட்டு வெளியே சம்பாதனையே. அப்படி இருக்கும்போது நாங்கள் யார்கிட்ட போய் சொல்லுவோம் சொல்லுங்க? நீங்கள் காலி பண்ணிடும் போது நாங்கள் அமைதியாக காலி பண்ணோம். ரெண்டாம் பேருக்கு தெரியாத யாரும் எந்த வீடு.
அது எந்த வருஷம் எந்த வருஷம் வந்து காலி பண்ணது எல்லாரும்?
எப்பா இந்த கொரோனா வந்துதா, அந்த போது அந்த கொரோனா வரும்போது ஊடங்கு போயிடுச்சு, பொழப்பு போயிடுச்சு, புருஷன் செத்தான், அப்பன் செத்தான், பொண்ணு செத்துது. எங்கே போய் நிற்போம் நாங்கள்? ஒரு வீட்டை அட்வான்ஸ் கொடுத்து போகணுன்னா கூட பைசா வேணும்ல. ஒரு எட்டாயிரம் கொடுத்து அனுப்பிச்சிங்க வெளியே,
எல்லாருக்குமேவா?
எல்லாருக்கும் கொடுத்து அனுப்பிச்சேன். இப்போ முப்பதாயிரம் கொடுத்து அனுப்புறீங்க. அவங்களுக்கு வீடும் கட்டி இதோ கொடுத்துட்டீங்க, அவன் கையெழுத்து போட்டு வாங்கினானா. நாங்கள் அதுக்கு நீ சொன்ன ஒரு வருஷத்தில் கட்டி கொடுக்கலன்னா நாங்கள் உங்ககிட்ட வந்து இப்போ மறியல் பண்ணுவோம். எங்களுக்கு அடுத்த இடத்துல இருக்கிறல்ல அந்த இடத்துக்கு வாடகை கொடுக்கணும் இனிமேல் நீங்கள். நாள் ஆகி போச்சுன்னா அப்படி நாங்கள் அந்த மாதிரி எல்லாம் கலாட்டா பண்ணி வாங்கி வெளியே போனோம். எங்களுக்கு தீர்வு ஆகணும்ல. கலைஞர் பிறந்த நாள் கொடுக்குறேன்னு, மு க ஸ்டாலின் பிறந்த நாள் கொடுக்குறேன்னு, ஆமாம் இருபத்தஞ்சாந்தேதி தரேன்னு, இருபத்தொம்போதாந்தேதி தரேன்னு, கிட்டத்தட்ட பத்து பாஞ்சு வாட்டி சொல்லிட்டுப்பா தரேன் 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 தரேன்னு.
சொல்லியிருக்காங்க அப்பெல்லாம்.
யார் காசை யார் எடுத்து கொடுக்குறது, யார் இடத்த யார் பிடுங்குறது சொல்லு.
நாங்கள் எல்லாம் விடலை. எவ்வளோ நாங்கள் கஷ்டப்படுறோம். எங்கள் வீட்டுக்காரர் இந்த வீட்டை பார்த்து பார்த்தே இறந்துட்டார். இப்போ தான் ஆகுது இறந்து. எவ்வளோ நாங்கள் கஷ்டப்படுறோம். குழந்தைங்கள வச்சுக்கின்னு எவ்வளோ கஷ்டப்பட்டு கிடக்குறோம். நாங்கள் வீட்டு வேலை செஞ்சுக்கின்னு ஒரு நாளாக ரெண்டு நாளாக சொல்லு.
ஒரு நாளா ரெண்டு நாளா சொல்லுங்க, எவ்வளவு நாள்?
இன்னைக்கு விடுவோம், நாளைக்கு விடுவோம், நாளைக்கு விடுவோம்.
ஆறு வருஷம் தள்ளி போயிடுச்சு.
ஒரு முப்பதாம் தேதி விட்றோம் நாங்கள்.
பணம் கட்டுங்கன்னு சொன்னாங்க.
பணத்தை உடனே கட்டுங்க. நான் எங்கெங்கே கடன் வாங்கி நகையை வச்சு ஏதோ கஷ்டப்பட்டு கட்டிட்டோம். பணத்தையும் கட்டிட்டோம். கட்டி ரெண்டு மூணு மா ரெண்டு மாதம் மூணு மாதம் ஆக போகுது. இன்னும் வீடு விடலை. இந்த மாதம் பன்னெண்டாம் தேதி விட்றேன்னு சொன்னாங்க, அதுவும் விடலை. இன்னும் எப்போ தான் விடுவாங்க சார்?
நாலரை மணிக்கு திறக்கிறேன்னு சொன்னாங்க.
எப்போ விடுவாங்க? எங்களை நாங்கள் ரொம்ப கஷ்டப்படுறோம். வீட்டு வேலை செஞ்சுக்கின்னு எவ்வளோ கஷ்டப்படுறோம். நாங்கள் வாடகை எங்களால் கொடுக்க முடியாது.
இங்க வந்து நிக்கிறோம். அங்க போன் மேல போன் அடிக்கிறாங்க எங்களுக்கு ஐயர் வீட்டுல.
ரொம்ப கஷ்டத்தில் இருக்கிறோம். எங்கள் வீட்டுக்காரர் செத்துரும் என்னால் பேசவே முடியல. அவர் அந்த வீட்டை வீட்டை பார்த்து பார்த்தே ரொம்ப இது பண்ணார். நம்மளுக்கு எப்போ வரும் எப்போ வரும்னு போயிட்டாரு. நான் ஒண்டி தான் இருக்கேன். என்னையே அனுப்பிடுவாங்க போல அழுது அழுது.
நிறைய பேர் இறந்துட்டாங்க. நிறைய பேர் எல்லாருமே இறந்துட்டாங்க. வீட்டு வேலை செய்யறவங்க வீடை வர காலி பண்றோம். இன்னைக்கு பாஞ்சாம் தேதிக்குள்ள வீடு தரேன்னு காலி பண்றோம் எல்லாரும் சொல்லிட்டு ஹவுஸ் ஓனருங்க வர காலி பண்ணல.
இன்னைக்கு பண்றேன்னு சொல்லிட்டோம்.
இந்த மாசம் பண்ணலன்னா அடுத்த மாசம் வாடகை கட்ட சொல்றாங்க. பத்தாயிரம் நாங்க எங்க சார் போவோம்?
நாங்க வாடகை கட்டுறதா என்ன பண்றது?
எல்லாம் வீட்டு வேலை செய்யறவங்க.
வீட்டுக்காரன் இறந்துட்டாரு.
எங்க வீட்டுக்காரர் இறந்துட்டாரு.
அதனால அவங்க ரொம்ப
அவங்க வீட்டுக்காரர் இறந்துட்டாரு, எங்க வீட்டுக்காரர் இறந்துட்டாரு. பசங்களை வச்சு நோல் பட்டுன்னு இருக்க வீட்டு வேலை தான் செய்யறோம் நாங்க.
எல்லாம் எங்க வீட்டுக்காரே இறந்துட்டாரு.
இந்த ஆறு வருஷம் ஆக போகுது. பதினாலு மாசம் எழுதி வாங்கினாங்க.
எவ்வளவு பேர் ஹார்ட் அட்டாக்ல இறந்தவங்க முக்காவாசி பேர் நிறைய பேரு இந்த ஹவுசிங் போர்டு இடிச்சு ஒரு
ஒன்றரை லட்சம் கட்டி ஆகணும். நாங்க வட்டிக்கு வாங்கி நகையை வச்சு ஏதோ கட்டிட்டு வந்துட்டோம்.
எவ்வளவு காசு வந்து ஒரு வீட்டுக்கு வந்து?
வருஷத்துல அவ்வளவு ஜனம் இறந்துட்டாங்க.
ஒன்றரை லட்சம் கட்ட சொல்லியிருக்காங்க. ஒன்றரை லட்சம் கட்டண
ஒன்றரை லட்சம் ரூபாய்
கஷ்டப்பட்டு கட்டிட்டோம். கட்டாதல கட்டிட்டோம். கஷ்டப்பட்டு கட்டிட்டோம்.
கட்டண இன்னைக்கு சாவி தரேன்னு சொன்னாங்க. அதனால எல்லாரும் நகையை வச்சு கட்டிட்டு வந்துட்டோம்.
ஆனா இந்த பன்னெண்டாம் தேதி ரொம்ப ஆசையா இருந்தோம்.
ஒரு கட்சிக்காரர் கூட இன்னார் வரைக்கும் வரல. ரெண்டு மணில இருந்து நாங்க போராடுறோம்.
தண்ணி இல்லாத எல்லாரும் நின்னுட்டு இருக்கோம்.
ஒரு ஆள் கூட வரல.
இன்னும் யாருமே சாப்பிடல.
வரல, யாரும் வரல.
காலையில தண்ணி நிக்கிறோம் நாங்கெல்லாம்.
ஆபீஸ்ல கேட்டா என்ன சொல்லிட்டாங்க, நீங்க போங்க, போலீஸ்காரர்லாம் என்ன சொல்றாங்க, ஒரு முடிவு எடுப்பாங்கம்மா, ஒரு ஸ்டெப் எடுப்பாங்கம்மா, போங்க போங்கன்றாங்க.
ஓட்டு கேட்டா மட்டும் ஏன் வராங்க? வீட்டாண்ட ஏன் வராங்க? வரக்கூடாது, நம்ம போடவே கூடாது, போடவே கூடாது.
ஒரு ஸ்டெப் எடுப்பாங்க, முடிவு எடுப்பாங்க, சொல்லி போங்க போங்க போலீஸ்காரலாம்.
யாருக்குமே கிடையாது.
நாங்க எங்க போய் இருக்கிறது?
அப்புறம் அங்க உள்ள போய் ஆபீஸ் ரூம்ல ஏதோ எழுதுனாங்க, கொண்டாங்க, விட்டுருவோம் விட்டுடுவாங்கம்மா, அடுத்த மாசத்துல விட்டுடுவாங்க அப்படின்னாங்க.
தோ விட்டுருவோம் தோ விட்டுருவோம்னு அழுவுற பிள்ளைங்க வாழை
ஆனா விடல.
நாலாம் தேதி நாலாம் தேதி
காட்டுற மாதிரி ஊட்டி விடுறாங்க
அதான்
இன்னைக்கு இன்னைக்கு பன்னெண்டாம்
சாதம்.
விட்டுடுறோம்னு சொன்னாங்க, ஆனா விடல.
தேதி தரேன், நாலு மணிக்கு ஸ்டேஜ் போட்டு தரேன்னாங்க.
திருப்பி ரெண்டு வாட்டி ஆபீஸுக்கு போனா மூணாவது வாட்டி பணம் போய் கட்டிட்டு வந்தோம். இன்னமும் எதுவும் முடிவு தெரியல, என்ன பண்ண முடியும் சொல்லு?
எவ்வளோ பேரு கஷ்டப்படுறவங்க.
எவ்வளோ நாங்கள் பசங்களை வச்சுக்கின்னு எவ்வளோ கஷ்டப்படுறோம் சொல்லு.
நாங்கள் வந்து எல்லாத்தையும் நாங்கள் விட்டுட்டு இன்னைக்கு நிற்கிறோம். நாங்கள் என்ன இன்னைக்கு நாளைக்குன்னு ஏன் இந்த மாதிரி கவர்மெண்ட் பண்ணுது? இது வரைக்கும் வந்து யாரும் வந்து எட்டி பார்க்கல எங்ககிட்ட.
சொன்னாங்க
நாங்கள் ஒன்றரை வருஷம் ஆறு வருஷமா நாங்கள் லோன் படுறோம்.
மாசம்னாங்க. அந்த பதினெட்டு மாசம்
அன்னைக்கு என்ன சொன்னாங்க, இருபது மாசத்துலயே உங்களுக்கு வீடு கட்டி தரேன்னு சொன்னாங்க.
காலி பண்ணி நாங்க ஆறு வருஷம்
என்ன ரெண்டே வருஷத்துல கட்டி தரேன்னு சொன்னாங்க. அங்க இல்லைன்னா நாங்க காலியே பண்ணியிருக்க மாட்டோம். நல்லா இருந்த வீட்டை விற்றாங்க, காலி பண்றோம் நாங்க. இது வரைக்கும் காலி வீடை விட்டவங்க கிடையாது. மொத வந்து மொத வந்து முப்பதாம் தேதியே வீடுனாங்க, நாலாம் தேதி வீடுனாங்க, கலைஞர் பிறந்த அன்னைக்கு வீடுனாங்க. இத்தனை முறையா அஞ்சு முறை, இதோட ஆறாவது முறை அவங்க வாக்கு வாக்குமூலம் கொடுத்தாங்க. ஒண்ணுமே எங்களுக்கு பதில் சொல்ல.
ஒரே வார்த்தையோட
இந்த ஆறு இதுவா கிடையாது.
இன்னைக்கு என்ன பதில் சொன்னாங்க? இன்னைக்கு
இன்னைக்கு ஒண்ணுமே பதில் சொல்ல. இன்னைக்கு வீடு திறக்கத்தான் சொன்னாங்க. நாலு மணிக்கு இன்னைக்கு வீடு திறந்து அவங்கவுங்களுக்கு நாங்க சாவி தரேன்னு சொன்னாங்க. இன்னைக்கு இது வரைக்கும் வந்து யாரும் சொன்னவங்க கிடையாது. நாங்க ரெண்டு மணிலேருந்து போராடுறோம். அதே தண்ணி வண்டி இல்லாத நான் தண்ணி வண்டி இல்லாம உட்காந்துங்கிறோம். போலீஸ்காரங்க எங்களை திருத்துறாங்க.
போலீஸ்காரங்க
ஆமா, நீங்க வீட்டுக்கு போங்க வீட்டுக்கு போங்கன்னு சொல்றாங்க. எங்களுக்கு ஒரு தீர்வு சொல்லாம நாங்க வீட்டுக்கு போக மாட்டோம்.
ரோட்ல போய் மடக்குறோம்னா விட மாட்டேறாங்க.
ஆபீஸ்ல போய் இப்ப கேட்டாலும் போலீஸ்கார வர வச்சிடறாங்க.
சொல்லு, தள்ளி விடுறாங்க.
அவங்க என்ன பண்றாங்க, முடிவு எடுப்பாங்க, எங்க தள்ள கூட முடிவு முடிவு எடுப்பாங்க.
அதாவது வயசானவங்க இருக்குது, உடம்பு சரியில்லாதவங்க இருக்காங்க.
நம்ம என்ன பண்ண முடியும்?
எல்லாரையும் பிடிச்சி தள்ளி விட்டா என்ன அர்த்தம் சொல்லுங்க? வந்து அவங்க பதில் சொல்ல சொல்லுங்க.
உடனே எடுப்பாங்க முடிவு, உடனே எடு.
ஓட்டு போட நாங்க வரலன்னா நீங்க வருவீங்களா? எங்களுக்கு சொல்லுங்க. வீட்டு வேலையை நீ லீவு போட்டு நாங்கள் உட்காந்துக்கிறோம். அவங்க வீட்டு போய் நாங்கள் வேலை செய்ய போனா உங்களுக்கு வேறு வேலை இல்லையா? எப்போ பாரு எதுனா ஒன்று உங்களுக்கு உங்களுக்குன்னு ஒரு காரணம் வருது அப்படின்னு எங்களை சொல்லி அசிங்கம் பத்துறாங்க. ஆ எல்லாம் அசிங்கப்பட்டுன்னு உட்காந்துக்கிறோம்.
இன்னைக்கு எல்லாம் ரொம்ப தேதி வீடு எதிர்பார்த்தோம், கிடைச்சாகணும்ல வீடு எங்களுக்கு உடனே
நாங்கள் வேலையை பார்ப்போம், எங்கள் வீட்டை பார்ப்போமா? ஆமாம், இல்லைன்னா தீ குளிப்போம். வேற என்ன பண்ண முடியும்? அவங்க வீடு கொடுத்தா தீ தான் குளிக்க போகிறோம்.
போங்க.
எங்களுக்கு இன்னைக்கு வீடு வரலன்னா கண்டிப்பாக யாரையாச்சும் ஒருத்தங்க செய்வோம் சார். கண்டிப்பாக செய்வோம் சார்.
நாங்கள் இங்கே எண்பதுலேருந்து நாங்கள் இங்கே குடி வந்திருக்கிறோம்.
ரெண்டாயிரத்தி ஓ எண்பதுல இருந்து.
எண்பதுலேருந்து எண்பது வருஷத்துலேருந்து நாங்கள் இங்கே இருக்கிறோம்.
சரி, ஓகே. ஆ, இதுக்கு முன்னாடி இருந்த இந்த வீடுகள்.
எங்கள் வீடு தான், நாங்கள் வாடகை இல்லை, வாங்கின்னு வந்த வீடு இல்லை, எங்களுக்கு அலாட்டான வீடு தான் இது.
ம், சரி.
அப்புறம் வந்து கொஞ்சம் பழுதாயிடுச்சு. பதினெட்டு மாதத்தில் நாங்கள் இடித்து கட்டித்தரோம், நீங்கள் எல்லோரும் காலி பண்ணுங்கன்னு சொன்னாங்க.
சரின்னுட்டு நாங்கள் என்ன பண்ணோம், அப்புறம் சொன்னாங்க ஒன்றரை லட்ச ரூபாய் கட்டணும் நீங்கன்னு சொன்னாங்க. சரின்னா பதினெட்டு மாதம் ஆயிடுச்சு, இப்போ ஆறு வருஷம் ஆயிடுச்சு. எங்களுக்கு கட்டியும் வீடு கொடுக்கவே இல்லை. பணம் மட்டும் கட்டுங்க கட்டுங்கன்னாங்க. நாங்கள் நகை வட்டிக்கு அங்கே இங்கே வாங்கி எல்லாரும் கட்டினோம். இப்போ வந்து இந்த இடத்துல இரநூறு பேர் இரநூறு வீடு இருக்குது. இரநூறு வீட்டில் நூற்றி ஐம்பது வீடு கட்டியிருக்கிறாங்க. அவங்க எவ்வளோ சொல்லியிருப்பாங்க? அதனால் சொன்னால் ஒன்றரை லட்ச ரூபா க கட்டினாங்க. அப்புறம் கட்சிக்காரங்க ஆஃபீஸ்லேருந்துலாம் வந்தாங்க. முதல்ல வந்து முப்பது தேதிக்குள்ளே நாங்கள் வீடு கொடுத்துட்றோம் நாங்கள். முப்பது இல்லை, அப்புறம் மூணாந்தேதினாங்க. மூணாந்தேதியும் வந்தோம். இதே மாதிரி எங்களை ஏமாற்றி ஏமாற்றின்னு வராங்க. இது என்ன காரணம்னு எங்களுக்கு ஒன்றுமே தெரியல. இதில் நாங்களும் வந்து ஆஃபீஸில் வந்து என்னென்ன வேலை செஞ்சிங்கன்னு, இப்போ முதல்ல வந்து கார் பார்க்கிங் கட்டித்தரோம் நாங்கள். கார் பார்க்கிங்கும் கிடையாது. அவங்க சொன்ன இதுவே எங்களுக்கு இப்போ வீடு கட்டித்தரல. நாங்கள் சொன்னதும் கட்டல, பிளானே மாற்றிட்டாங்க. அதுக்கு கேட்டால் என்ன சொல்லுவாங்க, பிளானை பற்றி எங்களுக்கு என்ன தெரியுன்றாங்க. பிளானை பற்றி வந்து என்ன தெரியும்னா, நீ எப்படி பிளான் இப்போ வச்சு இங்கே கட்ட வந்துக்கிற, எங்ககிட்ட காமிச்சிட்டு தானே பிளான் கட்டணும் நீ, அதுவே கட்டல. சரி நான் அதுவும் வந்து கேட்டோம், சரின்னு விட்டோம். இப்போ நாலு வருஷம் ஆச்சு. இப்போ வீடு கொடுக்கலாம் இல்லைங்களா? ஒவ்வொரு மாதமும் ரெண்டு தேதி மூணு தேதி நான் ஆஃபீஸில் போனேன். கேட்டால் கட்சிக்காரங்க தாம்மா தரல. நாங்கள் ஆஃபீஸில் போய் கேட்டால் எல்லாம் ரெடியாக இருக்குது, கரண்ட்டு வந்துச்சு, தண்ணி வந்துச்சு, எல்லாம் உங்களுக்கு ஓகேவாயிடுச்சு. ஆனால் இந்த கட்சிக்காரங்களுக்கு மட்டும்தான் கொடுக்க மாட்டேன்றாங்க. ஏன் கொடுக்க மாட்டேன்னாங்க? எங்களுக்கு நாங்களாம் ஓட்டு போடலையா? இரநூறு வீட்டுக்காரர் இருக்கிறோம், நாங்கள் ஓட்டு போடலையா? எங்கள் ஓட்டை நீங்கள் வாங்கலையா? ஒவ்வொரு இன்றைக்கி வந்து கன்ஃபார்மாக சொல்லிட்டு வந்தோம், பன்னெண்டாந்தேதி எங்களுக்கு வந்து கன்ஃபார்மாக வீடு வேணும்னா அவங்களும் சரின்னாங்க. இதுக்கு முன்னே என்ன பண்ணாங்க, ஆஃபீஸில் போய் சொல்லி பன்னெண்டாந்தேதி நாங்கள் வீடு தரப்போகிறோம், மொத்தம் எல்லாருக்கும் கொடுக்க முடியாது, அதனால் அத்த முப்பது பேருக்கு தேர்ந்தெடுத்து அதில் குலுக்கல் முறையில் பத்து பேரை தேர்ந்தெடுங்க. தேர்ந்தெடுத்து ப பத்தாந்தேதி டேஜி போட்டு நாலு மணிக்கு நாங்கள் இங்கே தரப்போகிறோன்னு சொன்னாங்க. சொன்ன உடனே தான் நாங்கள் எல்லோரும் வேலையெல்லாம் விட்டுட்டு வந்தோம். அந்த அதே மாதிரி போன வெள்ளிக்கிழமை வந்து ஞாயிற்றுக்கிழமை வந்து மீட்டிங் போட்டு அத் அத்தனை பேரையும் கூப்பிட்டு கு குலுக்கல் முறையில் பத்து பேரை தேர்ந்தெடுத்துட்டாங்க. பன்னெண்டாந்தேதி கன்ஃபார்ம் உங்களுக்கு வீடு இருக்குது, க நூ அதான் ஒன்றரை லட்ச ரூபாய் கட்டினவங்களுக்கு கன்ஃபார்மாக வீடு இருக்குன்னாங்க. இப்போ நான் வந்து ஒன்றரை லட்ச ரூபாய் வீட்டுக்காரர் இல்லை, எனக்கு எங்கள் மாமியார் இருக்காங்க வயசானவங்க. இப்போ தான் என் பிள்ளைக்கு கல்யாணம் ஆகி குழந்த பிறந்துருக்குது. நான் பத்தாயிரரூபா வாடகை. அவங்கக்கிட்ட போயிட்டு நாங்கள் என்ன சொன்னோம், பன்னெண்டாந்தேதி நாங்கள் காலி பண்ணிக்கிறோமா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் காலி பண்ணிட்டோம். காலி பண்ணிட்டோம். காலி பண்ணி எல்லாத்தையும் எல்லாம் மூட்டை கட்டி வீட்டில் வச்சுட்டோம் நாங்கள். இப்போ பன்னெண்டாந்தேதி காலையில் நைட்டு வந்து எங்களுக்கு போடுறாங்க, இந்த மாதிரி கேன்சல் ஆயிடுச்சு, ஆஃபீஸ்லேருந்து போடுறாங்க செல்லில் கேன்சல் ஆயிடுச்சுமான்ட்டு. எங்களுக்கு எவ்வளோ அப்படியே காலையில் வந்தவங்க இன்னும் நாங்கள் சாப்பிடல, தண்ணி குடிக்கல. இப்படி பண்ணால் இந்த கவர்மெண்ட் என்ன கவர்மெண்ட்டு சொல்கிறதா, ஆட்சி சொல்கிறதா, எதை சொல்கிறது சொல்லுங்க. உங்கள் குழந்தைங்க இப்பெல்லாம் மூட்டை கட்டிட்டு அது அது வண்டியில் வச்சுன்னு இருக்கேன். நான் நான் வச்சுருக்கேன், வண்டியில் வச்சுருக்கேன் மூட்டை கட்டிட்டு எங்கள் மாமியார் எல்லாரும். இப்போ என்ன சொல்கிறாங்க, அடுத்த வாரம் பார்க்கலான்றாங்க.
இவங்க இப்படியே இருந்தால் நாங்கள் வந்து வாடகை கட்டுவோமா, இல்லை கட்டின நகைக்கு வந்து வட்டி கட்டுவோமா, நாங்கள் சாப்பிடுவோமா, என்ன பண்ணுவோம்? இவங்க ஏன் இப்படி செய்கிறாங்க?
பதினெட்டே மாதத்தில் வீடு கட்டி தரேனாங்க.
ஆ, எப்போ ஆரம்பிச்சு?
ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் பத்தொம்போதில் வெளியே போனோம்.
பத்தொம்போதுல சொன்னாங்க. ம்.
பதினெட்டே மாதம் உங்கள் வீடு கட்டி கொடுத்துருவோம், நீங்கள் காலி பண்ணுங்க சொல்லி எட்டாயிரம் ரூபாய் கொடுத்தாங்க.
ம். எல்லாருக்குமே செலவு அப்போ மொத்த செலவுக்கு.
எல்லாருக்குமே எட்டாயிரம் ரூபாய் கொடுத்தாங்க.
ஆ.
போன ஒன் வீக்கிலே கொரோனா வந்துடுச்சு.
கொரோனா வந்துருச்சு.
அப்போ நாங்கள் வாடகை கொடுக்க முடியுமா, சாப்பிட முடியுமா?
சரி.
பொழப்பு இல்லை, வண்டி இல்லை, எல்லாம் கூலிக்காரங்க தான் வீட்டு வேலை செய் வீட்டு வேலை கூட அலோவ் பண்ணல. கொரோனா வந்துடும் இருந்துட்டோம், எப்படியோ வாடகை கொடுத்தோம்.
கொரோனா டைம்.
மறுபடியும் ரெண்டு வருஷம் ஆச்சு, மூணு வருஷம் ஆச்சு, பணம் கட்டி தான் ஆகணும் டெஃபினட்டாக சொல்லிட்டாங்க. எப்படியோ அவங்கவுங்க ஒரு வீட்டுக்கு ஒன்றரை லட்சம் நாங்கள்.
ஒரு ஆளுக்கு எவ்வளவு? ஒரு வீட்டுக்கு ஒன்றரை லட்சம் பெர்மனன்ட். இது
இது நியாயமே இல்லை. அந்த ஒன்றரை லட்சம் கேட்டது கூட இது அந்த காலத்துலேருந்து கட்டி கொடுத்த வீடு.
ஒன்றரை லட்சமே. ஆமாம். ஆ.
இவங்களா பேசி இவங்களா முடிவு எடுத்து ஒன்றரை லட்சம். ஜனங்க என்ன பண்ணாங்க, வெளியே வாடகை கொடுக்க முடியாது, இதாவது கிடைக்கட்டும்ட்டு அவங்கவுங்க கஷ்டப்பட்டு எப்படி எப்படி கடனை விடணும். இது வெளியே போய் எவ்வளோ ஆம்பளைங்க பொம்பளைங்க எல்லாம் மாண்டு போனதான் மிச்சம், வாடகையும் கொடுக்க முடியாமல். இப்போ என்ன சொன்னாங்க ரீசனாக, க கலைஞர் பிறந்த நாள் கொடுக்குறேன்னாங்க, மறுபடியும் மு க ஸ்டாலினுக்குன்னாங்க.
இந்த வருஷம்.
இப்போ இல்லைன்றாங்க. இப்போ இருபதாந்தேதி கொடுக்குறேன்னாங்க, நாலாந்தேதி கொடுக்குறேன்னாங்க, அஞ்சாந்தேதி கொடுக்குறேன்னாங்க. இப்போ இன்றைக்கி டெஃபினட்டாக கொடுக்குறேன்னாங்க. இப்போ கேன்சல் பண்ணுறாங்க. எங்களன்னா அவ்வளோ ஆ இன்றைக்கி காரணம் அவங்க எங்கே ஒழுங்காக பதில் சொல்கிறா?
என்ன காரணம்னு கேட்டிங்களா? இன்னைக்கும் இந்த மாதிரி.
யார் சொல்கிறா? சொன்னவங்க யார் சொல்கிறாங்க? ஆஃபீஸில் போய் கேட்டாக்கா அவங்களுக்கு பிரச்சனை, அவங்க அங்கே போவாங்க இங்கே போவாங்க, உங்களுக்கு இன்னொரு நாளைக்கு நாங்கள் டேட்டு தரோன்னா இது என்ன சார்? இது ஒரு நியாயமே இல்லை. இவங்க இவங்க இப்படி தான் பண்ணுவாங்களா சொல்லுங்க? ஒருத்தர் சொல்லிட்டு போனாலே குடும்ப ஆட்சினா இப்படி தான் நடக்கணும். அவங்க அப்படி தானே பண்ணுறாங்க. ஏ ஒரு போலீஸ்காரன் கூட மக்களுக்காக யாரும் பேசலை, அவங்க டியூட்டி அவங்க செய்கிறாங்க. இந்த ஒருத்தர் சொல்கிறாரு போய் நின்னுங்களா ஸ்ட்ரைக்கு பண்ணாங்கன்னா அவங்களெல்லாம் பிடிச்சி ஜெயிலில் போடுங்கன்னாக்கா இது என்ன அர்த்தம்? ஒரு எம்எல்ஏ ஒரு கவுன்சிலர் பேசுகிற பேச்சே இது. போன பொங்கலுக்கு வந்தார் சுப்பிரமணியன், இந்த இந்த வயசான பாட்டியெல்லாம் கேட்டாங்க, உங்களுக்கு இந்த வருஷம் பொங்கல் கொடுத்துறோம்மா, நீங்கள் எல்லாம் போய் பொங்கல் அம்மாக்கு தான் இன்னமும் பொங்க வச்சுங்கிறோம், இன்னும் பொங்க வச்சுனே இருக்கிறோம், இன்னும் எப்போ தான் கொடுப்போம், வீடு ஆயிடுச்சுன்றாங்க. எல்லாரும் பாதி பேர் பணம் கட்டிட்டாங்க.
இந்த பணம் வாங்குறது மொத்தம் எல்லாம்.
ஆஃபீஸில் கட்டினோம், அங்கேருந்து அவங்க செல்லான்னு கொடுத்து பேங்க்கில் கட்டினோம்.
ஓ சரி, ம்.
எல்லாருமே முழுசாக கொ கட்டல, கொஞ்சம் கொஞ்சம் தான் கட்டினாங்க. எல்லாம் கட்டி முடிச்சுட்டேன்றாங்க, பாதி பேர் கட்டலைன்றாங்க.
ஓகே ஓகே.
முதல்ல வீடு கொடுத்ததானே சார் சொல்லுங்கள். அந்த காலத்துலேருந்தே இலவசமாக கொடுத்த வீடு இப்போ ஒன்றரை லட்சத்துக்கு ரேஸ்.
சரி, இப்போ இப்போ இருக்கக்கூடிய மக்கள்லாம் எந்த ஏரியால இருந்து இப்போ வந்திருக்கீங்க? எல்லாம் வேற வேற ஏரியா?
எல்லாம் எல்லாம் சென்னையை சுற்றி எங்கெங்கோ இருக்கிறாங்க.
சரி, ஓகே ஓகே.
வண்டலூர், செங்கல்பட்டு சைடு அங்கங்கே வாடகை கொடுக்க முடியுது. எங்கள் வீட்டுக்காரர் இருந்தார், ரெண்டு போன வருஷம் ஹார்ட் அட்டாக்கில் இறந்துட்டார். நான் ஒருத்தி வீட்டு வேலை செஞ்சு வாடகை கொடுத்துங்கிறோம். என்ன பண்ணுறது? வீடு கிடச்சா ஏதோ வாடகை. இப்போ எல்லாருக்கிட்டும் சொல்லிட்டோம் எங்களுக்கு வீடு தரப்போகிறோன்னு சொன்னதை அவங்க வேறு வேறு ஆளுக்கு சொல்லிவிட்டு வீடை காலி பண்ண சொல்கிறாங்க.
அப்படியா?
இப்போ அதனால எல்லாருக்கும் மெயின் லூ இதுவாகிட்டு இருக்குது.
எதெல்லாம் சொன்னாங்க, மக்களை பற்றி யாரும் யோசிக்க. ஆனால் இந்த மாதிரி எங்கள் சொந்த வீட்டுக்கே எங்களுக்கு வீடு கொடுக்கவே இவ்வளோ அசிங்கப்படுத்திட்டாங்க. இந்த மாதிரி எந்த ஆட்சியிலுமே நடந்தது கிடையாது. அப்படி அப்படி கருணாநிதி ஆட்சியில் கூட அப்படி நடந்ததே கிடையாது. இது ரொம்ப கொடுமையாக இருக்குது. எங்கள் வீடு கொடுக்குறதுக்கே இவ்வளோ, எங்களுக்கு என்ன புதுசாக பிளாட்பாட்டில் இருந்தால் எங்களுக்கு வீடு கொடுக்குறீங்க? நல்லா இருந்த வீடை காலி பண்ண சொல்லிட்டு அதை உடச்சி நான் இது பண்ணி இப்போ மட்டும் வீடு எப்படி கட்டியிருக்காங்க போய் பாருங்க. ஒரு உள்ளே ஒரு சாமான் போகிறது கஷ்டம். உள்ளே போய் போய் எடுத்தீங்களா? போய் எடுங்க அந்த ஃபோட்டோ. ஒரு பீரோ உள்ளே போகிறதுக்கே, ஒரு பீரோ உள்ளே போனேன்னா எதிர் வீட்டுக்காரர் கது ஓப்பன் பண்ணாதான் உள்ளே போவோம். அவர் ஹெல்ப் பண்ணாதான், அவர் டோர் திறந்தாதான். சப்போஸ் அந்த வீட்டில் யாருமே வரலைன்னா இந்த பீரோ எப்படி போகுமோ தெரில. சரி, எப்படியோ ஒன்று கருத்த குடிசையிலையாவது இருக்கணும்னு உள்ளே விட்டால் அது கூட திறக்க மாட்டேன்றாங்க.
அன்றாட தின கூலி வேலையும் பார்க்குற இந்த மக்கள் தங்களால் சக்திக்கெல்லாம் மீறி முடிஞ்ச அளவுக்கு அங்கிட்டும் இங்கிட்டும் கடன்லாம் வாங்கி நிறைய குடும்பம் வந்து அந்த ஒன்றரை லட்சம் ரூபாய் தொகையை வந்து அனௌன்ஸ் அரேஞ்ச் பண்ணி வந்து கொடுத்துருக்காங்க. இந்த கவர்மெண்ட் அப்போவும் தாங்க சொன்னதை வந்து செய்யலை. ஒன்றரை லட்ச ரூபா கொடுத்த பட்சத்துலையும் யாருக்குமே வீடை திறந்து விடாமல் தான் வந்து பண்ணியிருக்காங்க. இதில் ரொம்பவே சோகமான ஒரு விஷயம் வந்து என்ன அப்படின்னா, தங்களுக்கு நிரந்தரமாக ஒரு சொந்த வீடு வேணும் அப்படின்ட்டு ஆசைப்பட்டுக்கிட்டு இருந்த ஏகப்பட்ட பேர், இந்த ஐநூறு குடும்பங்களில் இருக்கக்கூடிய ஏகப்பட்ட பேர் வயது முதிர்ந்த காரணத்தினாலேயோ இல்லை பிற காரணங்கள்னாலேயோ இந்த வீட்டுக்காண்டியே போராடி தங்களோட உயிரை பல பேர் மாய்த்துக்கிட்டாங்க. அவங்கெல்லாம் வந்து இப்போ நிறைய பெண்களுக்கு அவங்களோட கணவர்கள் வந்து இறந்துருக்காங்க. இந்த வீட்டு கிடைக்கணும், இந்த வீட்டு வேணும் அப்படின்ற போராட்டத்திலேயே பல கணவர்கள் வந்து இறந்துருக்காங்க. ஸ்டில் இந்த மக்களோட வீடு அவங்களுக்கு என்னைக்கு வந்து கைக்கு வந்து வரும், கைக்கு வந்ததுக்கப்புறம் அது வந்து ஒரு ஃபுல்ஃபில்லாக வருதா அப்படின்றது அடுத்த கொஸ்டின் தான். பட் அவங்களுக்கு அவங்க கொடுத்த அந்த தொகைக்கு இந்த குடியுரிமை சட்டத்தின்படி அவங்களுக்கு வீடு வந்தே வந்து தீரணும். இதை கவர்மெண்ட் முடிஞ்ச அளவுக்கு சீக்கிரமாக கொடுத்தே வந்து தீரணும். ஏன்னா ஆல்ரெடி ஆறு வருஷம் டிலே அப்படின்றதே ஒரு மிகப்பெரிய வந்து டிலே தான். இது கொடுக்கணும் அப்படின்றது தான் இந்த மக்களோட பெரிய கோரிக்கையாகவே வந்து இருக்குது.